சிறுகதை. பயந்த மகள், அதிரடி காட்டிய அம்மா. பயமா இருக்குமா? மிரட்சியோடு சொன்ன மகளை நெஞ்சோடு அணைத்து கொண்டாள் பார்வதி. மகள் சொன்ன தகவலை கேட்டு அவளுக்கும் பயமாகத்தான் இருந்தது. ஆனால் தன் பயம் தன் மகளை இன்னும் பலவீனமாக்கிவிடும் என்பதால் உள்ளே எழுந்த பயத்தை விழுங்கி தன்னை திடமாக்கியவாறே மகளின் முதுகை தட்டி கொடுத்தாள். பயப்படக்கூடாது, அதான் அம்மா கிட்ட சொல்லிட்டீல, நான் பார்த்துக்கிறேன். என்னம்மா பண்ணுறது, எனக்கு நாளைக்கு ரிவிஷன் இருக்கு. சரி, முதல்ல முகம் கை கால் கழுவிட்டு யூனிஃபார்மை மாற்றிட்டு வா, அம்மா காஃபி கலக்கிறேன். சரிம்மா என்றவாறே பிரியா தன்னறைக்குள் நுழைய பதறிய நெஞ்சோடு சமையலறையை நோக்கி நடந்தாள் பார்வதி. கைகள் அனிச்சையாய் அடுப்பை பற்ற வைத்து பால் பாத்திரத்தை அடுப்பிலேற்ற மனம் மகளது வார்த்தையை எதிரொலித்தது. பார்க்க வேண்டிய ரவுடி மாதிரி இருக்காம்மா, ரொம்ப நாளா என்னை ஃபாலோ பண்ணுறானாம், நான் சரியா கவனிக்கல, என்னை சின்சியரா லவ் பண்ணுறானாம், நானும் அவனை லவ் பண்ணணுமாம், இல்லைன்னா என்னை கல்யாணம் பண்ணிக்குவானாம் தூக்கிட்டு போய். நாளைக்கே நான் பதில் சொல்லணுமா. தினமும் ஸ்கூல் வேன் பின்னாடியே வராம்மா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை ஒரு மாதிரியாக பார்த்து கிசு கிசுன்னு பேசிக்கிறாங்க, எனக்கு அசிங்கமாக இருக்குமா, எனக்கு ஸ்கூலுக்கு போகவே பயமாக இருக்குமா, அவன் என்னை ஏதாவது பண்ணிடுவானோ. மகளின் குரலைப் போலவே பார்வதியின் உடலும் நடுங்கியது. பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவியை இப்படி விரட்டுகிறான் என்றால் நிச்சயம் ஏதோ உருப்படாத பயலின் வேலையாகத்தான் இருக்கும். பள்ளிக்கு சென்று ஆசிரியரிடம் புகார் அளிக்கலாமா? அல்லது வேனில் குழந்தைகளோடு வரும் ஆசிரியரிடம்? வேண்டாம் வேண்டாம், அது நாமே எல்லோருக்கும் இதை அறிவித்ததாகிவிடும். படிக்க வேண்டிய வயதில் படிக்காமல் வெட்டி பந்தாவிக்காய் ஒரு பைக்கை எடுத்துக்கொண்டு பெண்கள் இருக்கும் திசையில் கழுகுகளாய் வருவது அசிங்கமாக இருக்கிறது. பள்ளி முடிந்து வளாகத்திற்குள் நுழைந்து வேனில் ஏறுவதற்கு முன் இப்படி மிரட்டியிருக்கிறான் என்றால் அவனை சாதாரணமாய் எடை போடக்கூடாது. பேசாம கணவரிடம் சொல்லிவிட்டால் என்ன? அதுதான் சரி. தனியாய் கூப்பிட்டு நாலு வார்த்தை மிரட்டினால் அரண்டு ஓடிவிடப் போகிறான். கணவர் வரட்டும், இது பற்றி பேசிக்கொள்ளலாம். மனதை சமாதானம் செய்து கொண்டே பாலை காய்ச்சி ஆற்றிய நேரம் சோப்பின் மணம் கமிழ தாயை தேடி வந்தாள் பிரியா. மா, போலீஸ்ல சொல்லிடலாமா என கேட்டதும் பார்வதி திடுக்கிட்டாள். தன்னை போலவே தன் மகளும் இதே எண்ணத்தில் இருக்கிறாள். போலீஸ்ல சொன்னா பப்ளிசிட்டி ஆயிடுமேமா. வேண்டாம்டா, நம்மளால முடியாத பட்சத்துல தான் போலீஸ்க்கு போகணும். ஒரு அறவேக்காட்டு பயலோட மிரட்டலுக்கு பயந்து நம்ம பேரை நாமளே கெடுத்துக்கணுமா? நீ எதை பற்றியும் யோசிக்காத, அம்மா இருக்கேன்ல என இறுக அணைத்து கொண்டாள். அந்த அணைப்பு அவளுக்கு தைரியமூட்டியது போலும். ஓகேம்மா, நான் படிக்கிறேன். சரிடா என்றவள் மகள் குடித்து முடித்து நீட்டிய டம்ளரை வாங்கி கொண்டாள். மனம் பலவிதமாய் சிந்திக்க கணவனின் வருகைக்காக காத்திருக்க துவங்கினாள். என்னதான் மகள் பயந்தாலும் இது கணவனிடம் மறைக்கும் விஷயமில்லையே. வரட்டும், பேசி முடிவெடுத்துக்கலாம் என்றவாறு இரவு உணவை தயாரித்து முடித்த பிறகும் கணவன் வந்தபாடில்லை.
திலகனுக்கு தனியார் அலுவலகத்தில் வேலை. சில சமயங்களில் வேலை முடிந்து வர இரவு பத்து மணியாகிவிடும். இன்று வேலை அதிகமோ? இன்னும் வரவில்லையே. ஒன்பது மணிக்கு மகளுக்கு சாப்பாடு கொடுத்து படுக்க வைத்தாள். படித்தது போதுண்டா, தூங்கு. மா, நிறைய படிக்கணுமா? காலையில் எழுந்து படிச்சுக்கலாம். உடம்புக்கு போதுமான அளவுக்கு ரெஸ்ட் கொடுக்கணும்ல. அம்மா, ஏதாவது ஐடியா கிடைச்சதா? நாளை காலையில் சொல்கிறேன், நீ இப்போ தூங்கு என்று தட்டி கொடுத்து மகளை தூங்க வைத்தாள். அருகே அமர்ந்து மெதுவாய் தூங்க இரவு பதினோரு மணி ஆகியது. இன்னும் கணவன் திலகன் வரவில்லை. இந்த சனியம் பிடிச்ச வேலை இன்னைக்கு விட்டு தொலைக்கிறனோ அன்னைக்கு தான் என நிம்மதி என புலம்பியவாறே வீட்டினுள் வந்தார் திலகன். பார்வதி வாயை திறக்கவே இல்லை. இரவு படுத்த பிறகே மெதுவாக ஆரம்பித்தாள். ஏங்க, நாளைக்கு வேலைக்கு கொஞ்சம் லேட்டாக போகலாமில்ல என்றாள். எதுக்கு? இல்லை, பிரியாவோட ஸ்கூலில் பேரண்ட்ஸ் மீட்டிங். இதோ பாரு, சும்மாவே என் மண்டையெல்லாம் காயுது, இதில் நீ வேற இன்னும் டென்ஷன் பண்ணாத. நீயே போயிட்டு வா, இன்னும் ஒரு வாரத்துக்கு என்னை தொந்தரவு எதுவும் படுத்தாத என திருப்பி படுத்து கொண்டவன் சற்று நேரத்தில் உறங்கியும் விட்டான். பார்வதியால் உறங்க முடியவில்லை. விடிய விடிய யோசிச்சு மறுநாள் பள்ளிக்கு போவதென ஒரு நல்ல முடிவு எடுத்தாள். என்னம்மா சொல்கிறீங்க? நீங்களும் என் கூட ஸ்கூலுக்கு வரீங்களா? இல்லை, நீ வேனில் போ, நான் பஸ்ஸில் வரேன் பிரியா. உன் வேன் வர்றதுக்குள்ளே நான் ஸ்கூலுக்கு போயிடுவேன். நீ ஸ்கூலுக்கு வெளியே நிற்கிறேன், நீ வேன் விட்டு இறங்குறப்போ அந்த பையன் யாருன்னு மட்டும் எனக்கு சிக்னல் கொடு. மா, என்னம்மா பண்ண போகிறீங்க? தயக்கமும் ஆர்வமாய் கேட்டாள். பிரியா, நான் உன் அம்மாடா. நான் உனக்கு பிள்ளையை எப்படி பாதுகாக்கணும்னு எனக்கு தெரியும். நீ போய் நல்லபடியாக எக்ஸாம் மட்டும் எழுது. உன் கவனம் முழுக்க படிப்பில் மட்டும்தான் இருக்கணும், சரியா என்றாள். சரிம்மா, நான் நல்லா படித்து நல்லா எக்ஸாம் எழுதுகிறேன் என்று கொண்டு பிரியா வேனை ஏறிக்கொண்டாள். பத்தாவது நிமிடம் பிரியாவின் பள்ளியை அடைந்து வரிசையாய் நின்ற மரத்தடியில் வாசலை பார்த்தவாறே ஒதுங்கி நின்று கொண்டாள் பார்வதி. அவளுக்கு முன்னே ஒரு இருசக்கர வாகனத்தில் இரு வாலிபர்கள் நின்றிருந்தனர். வாலிபர்கள் அல்ல, மீசையை கூட சரியாக முளைக்காத சிறுவர்களே என்று கூறலாம். அவரின் ஒருவன் பரட்டையாக இருந்தான். இன்னொருவன் ஊக்குவிக்க வந்தவனாக இருக்கணும். ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தன்தான் தன்னோட மகளை மிரட்டி இருக்கணும் என பார்வதி இனம் கண்டு கொண்டாள். டேய், உன் ஆளோட வேன் வருதுடா என்றதும் மற்றவன் சட்டை பையிலிருந்து சீப்பை எடுத்து தன் பரட்டை தலையை வாரிவிட பார்வதியின் பார்வை கூர்மையானது. அது பிரியாவின் வாகனம்தான். பிரியா ஜன்னல் வழியாக ஜடையை சரி செய்வது போல் சிவப்பு ரிப்பனை தொட்டு காமிச்சாள். ஓ, சிவப்பு சட்டை அணிந்தவன் தான் நம் பள்ளையை மிரட்டியவன் என பிரியா பார்க்கவும் இன்னொருவன், மச்சான் தைரியமா போடா, ஓகே சொல்லிடுவா என்றதும் பெருமையாய் புன்னகைத்தவாறே பள்ளி வேனை நோக்கி புறப்பட்டான். உடனே குரல் கொடுத்து நிறுத்தினாள் பார்வதி. தம்பி ஒரு நிமிஷம் என்றான். உடனே திரும்பி குழப்பமாய் பார்த்தான். தம்பி, நீ இந்த ஸ்கூல்லையே படிக்கிற என கேட்டாள். இல்லையே. அப்புறம் இந்த ஸ்கூலில் உனக்கு என்ன வேலை? ஹலோ, நான் எங்கே வேணா போவேன், நீங்கள் யாரு? நான் பிரியாவோட அம்மா என பார்வதி நேருக்கு நேர் சொல்ல இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். சில கணமே தடுமாறினான் அவன். இங்கே பாரு, நீ என்னமோ என் பொண்ணை கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ணுவேன்னு சொன்னியாமே. ஓ, நீங்கள் மிரட்ட வந்தீங்களா? நான் எதுக்குப்பா உன்னை மிரட்டணும்? நீ எதுக்கு அவ்வளோ ரிஸ்க் எடுக்கிற? நல்ல பையனாக இருந்தா நானே கல்யாணத்தை பற்றி பேசலாம்னு தான் வந்தேன். ஆமாம், நீ என்ன படிக்கிற? பார்வதி நிதானமாய் கேட்க அவனது முகம் மாறியது. என்ன படிக்கிறேன்னு கேட்ட. அது வந்து நான் படிக்கவலா இல்லை. நீ என்ன ஸ்கூல் போறியா காலேஜா? இல்லை இல்லை. ஏன் படிப்பு மண்டையில் ஏறலையா? படிக்க வேண்டிய வயசில் ஸ்கூலுக்கு ஒழுங்காய் போனால்தானே படிப்பு வரும். இப்படி வெட்டியாய் சுற்றினால் எப்படி படிப்பாய்? ஹலோ, நீங்கள்? அட இருப்பா, நான் பேசிடுறேன். என் பொண்ணு இப்போ தான் ப்ளஸ் டூ படிக்கிறா. அவள் நல்லா படித்து நீட் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணுறா. எப்படியும் படிப்பு முடியறக்கு இன்னும் ஏழு எட்டு வருஷம் ஆயிரும். நீ அதுக்கு முன்னாடி இப்போவே கல்யாணம் பண்ணினா உன்னை தூக்கி ஜெயிலில் போட்டுருவாங்க. அப்புறம் என் பொண்ணு தெருவில் தான் நிற்கணும் என சாதாரணமாக சொல்ல அவனது முகம் வெளிரி போனது. என்னது ஜெயிலா? அட ஆமாம்ப்பா, உனக்கு சட்டம் தெரியாதா? இந்த பதினெட்டு வயசுக்கு முன்னாடியே நீ கல்யாணம் பண்ணினா உன்னை போக்சோ சட்டத்தில் உள்ள தூக்கி போட்டுருவாங்க. அதைத்தான் நான் சொன்னேன். பேசாமல் நான் சொல்கிற மாதிரி செய்கிறியா? நீ ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கவெல்லாம் வேணாம். நீ ஒரு ரெண்டு டிகிரி படி, இல்லைன்னா என் பொண்ணு மாதிரியே படித்து நீட் எக்ஸாம் எழுது, நல்ல வேலைக்கு போ, கௌரவமாக சம்பாரி. பின்ன என்கிட்ட வந்து கேளு, நானே என் பொண்ணை கட். நீ அது வரைக்கும் வெயிட் பண்ணுவியா? இல்லை இப்படியே ஸ்கூல் வாசலில் வந்து நிற்பையா? ஆனால் ஒன்று, இதெல்லாம் நடந்து முடிகிற வரைக்கும் நீ என் பொண்ணை எந்த டிஸ்டர்புமே பண்ணக்கூடாது. இப்படி ஸ்கூல் வாசலில் வந்து நிற்கிறது, அவள் பின்னாடியே நீ போய் ஃபாலோ பண்ணுறது, வேனுக்கு பின்னாடி வர்றது, அங்கே வச்சு பேசுகிறது, இங்கே வச்சு மிரட்டுறது, இதெல்லாம் எதுவுமே நீ பண்ணக்கூடாது. என்ன சொல்கிற? உன்னால் படிக்க முடியுமா? ஐய, இது சரியாக வராது மாமு. என்னமோ உலக அழகிய பெற்று வச்சுருக்கிற மாதிரி இந்த அம்மா ரொம்ப சீன் போடுது. நமக்கு என்ன ஊரில் வேற பொண்ணே கிடைக்காதா? வாடா போகலாம், படிக்கணுமா வேலைக்கு போகணாமா?
என சொல்லிவிட்டு தன் வாகனத்தில் ஏறி அமர மற்றொருவனும் வாகனத்தில் ஏறிக்கொண்டான். அடுத்த நிமிடமே இருவரும் காணாமல் போயினர். மாலை பள்ளி முடிந்து வீடு திரும்பிய பிரியா உற்சாகமாய் தாயை கட்டி கொண்டாள். என்ன மம்மி பண்ணீங்க? அந்த பையன் ஈவினிங் வரலையே. அவனுக்கு புரிகிற பாஷையில் புரிய வச்சேன். இனிமே வரமாட்டான். தேங்க்யூமா, இப்போ தான் என் மைண்டு ரிலாக்ஸாக இருக்குது. இனிமே எதை பற்றியும் கவலைப்படாமல் நீ படிக்கணும், சரியா என்றாள் பார்வதி. எந்த பிரச்சனைனாலும் முதல்ல அம்மா கிட்ட வந்து சொல்லிடணும். அம்மான்றவ உங்களை பெற்று வளர்க்குறவ மட்டும் இல்லை, உங்களோட கேடயம், பாதுகாப்பு கவசம். புரியுதா? புரியுதுமா என தலையசைத்து அன்னையை அணைத்து கொண்டாள் பிரியா. நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.